அன்னதானமே சகல தானங்களிலும் சிறந்தது பசி என்னும் நோய்தான் உலகத்திலே பசியின் மிகுதியால் பலவித ஒழுக்க கேடுகளும் அதிகப்படுகின்றன பசியினால் உழல்பவனது பண்பு பாழாகிவிடும் தன்னம்பிக்கை தகர்ந்துவிடும் ஊக்கமும் முயற்சியும் உருக்குலைந்துவிடும் அறிவு கலங்கிவிடும் ஞானம் மறைந்துவிடும் கடைசியில் அவன் ஆத்மாவே கடைத்தேற வழியில்லாமல் போய்விடும் எனவே பசி அகற்றும் அறப்பணி செய்பவனே மனித குலத்திற்கு நன்மை செய்பவனாவான் உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பது பழங்காலம் முதல் நின்று நிலவும் சித்தாந்தம் பசியினால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்விப்பதே தீபகாலம்